கோவை உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தில் எல்பிஜி டேங்கர் லாரி விபத்துக்கு உள்ளாகி எரிவாயு கசிந்ததால் அருகாமையில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து எல்பிஜி கேஸ் ஏற்றி வந்த டேங்கர் லாரி உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தில் சென்றது. அப்போது காந்திபுரம் நோக்கி திரும்பும் பொழுது எல்பிஜி லாரியில் இருந்த ஆக்சில் துண்டாகி டேங்கர் மட்டும் பயங்கர சத்தத்துடன் சாலையில் உருண்டு விழுந்தது. இதில் டேங்கரில் இருந்து கடும் துர்நாற்றத்துடன் கேஸ் வெளியேறியது. அதனால் அப்பகுதியில் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். தகவலறிந்து போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தண்ணீரை பீய்ச்சி அடித்து கேஸை வெளியேற்றுவதை கட்டுக்குள் கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனிடையே எரிவாயு கசிவால் அசம்பாவிதம் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் மேம்பாலத்தில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு உள்ளது. அந்த வழியாக வரும் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டு உள்ளது. டேங்கர் லாரி விபத்து நிகழ்ந்த இடத்திலிருந்து 500 மீட்டர் சுற்றளவில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு உள்ளது. கோவை உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளான டேங்கர் லாரி பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு கிரேன் உதவியுடன் தூக்கி நிறுத்தப்பட்டது. இதுகுறித்து நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கொச்சினிலிருந்து கோவை கணபதிக்கு சிலிண்டர், அதாவது கேஸ் ஏற்றிக்கொண்டு வந்த லாரி ஒன்று கோவை உப்பிலிபாளையம் மேம்பாலம் பகுதியில் கவிழ்ந்து இன்று அதிகாலையானது விபத்தானது ஏற்பட்டது. கிட்டத்தட்ட கேஸ் 18 மெட்ரிக் டன் மற்றும் லாரி எடை என மொத்தம் 35 டன் எடை கொண்ட இந்த லாரியானது கவிழ்ந்து விபத்தானது ஏற்பட்டது. இந்த விபத்து ஏற்பட்ட உடனே அந்த டேங்க்ல இருந்த கூடிய கேஸ் ஆனது கசிவு ஏற்பட்டு இந்த பகுதியில் பரவக்கூடிய ஒரு சூழலானது ஏற்பட்டது. இதனையடுத்து உடனடியாக அது குறித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் கோவை தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்துக்கு வந்த தீயணைப்புத்துறையினர் உடனடியாக அந்த கேஸ் கசிவை உடனடியாக, அதாவது ஹோல்ஸ் ஏற்பட்டிருக்கக்கூடிய பகுதிக்கு அடைப்பு ஏற்படுவதற்காக அந்த பணியானது முதலில் தொடங்கப்பட்டது. கேஸ் சிலிண்டரில் ஒரு பகுதி ஹோல்ஸ் ஏற்பட்ட நிலையில் அந்த ஹோல்ஸை உடனடியாக அடைப்பதற்காக எம்சன் போன்ற திரவங்கள் மற்றும் அதனுடைய படிமங்களானது கொண்டு வரப்பட்டு அந்த உடைப்பு ஏற்பட்ட பகுதியானது அடைக்கப்பட்டது. அதன் பின்பு உள்ளே இருக்கக்கூடிய கேஸ் கசிவு எதுவும் ஏற்படாமல் முதல் கட்டமாக தடுக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது கிரேன், ராட்சத கிரேன்களானது வரவழைக்கப்பட்டு அந்த கீழே விழுந்த சாலையில் விழுந்த டேங்குகளை அப்புறப்படுத்துவதற்கான பணியானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 2 கிரேன்கள் கொண்டு வரப்பட்டு அந்த கிரேன்கள் மூலம் ரோப்களை சுற்றி அந்த டேங்க், அதாவது சாலையில் படுத்திருந்த அந்த டேங்கை தற்பொழுது தூக்கி நிறுத்தக்கூடிய பணியில் நீங்கள் பின்னால் பார்க்கலாம். தீயணைப்புத்துறை மற்றும் அந்த நிறுவனத்தைச் சேர்ந்த பொறியாளர்கள் அதில் ஈடுபட்டிருக்கின்றனர். கிட்டத்தட்ட காலை 3 மணி முதல் தற்பொழுது 11 மணி ஆகிறது. தற்பொழுது வரை இந்த பகுதியில் அனைத்து போக்குவரத்தானது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அந்த போக்குவரத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து காவலர்களால் மாற்றப்பட்டு மீட்பு பணியானது தற்பொழுது முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் கோவை மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்திகுமார் பாடி அவர்கள் நேரில் இந்த பகுதியை ஆய்வு செய்து ஏற்படுத்த வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் அதனை ஏற்படுத்த வேண்டிய, அதாவது அப்புறப்படுத்த வேண்டிய பணிகள் குறித்து அவர் பார்வையிட்டு பணிகளை துரிதப்படுத்தவும் அவர் உத்தரவிட்டுள்ளார். கோவையிலிருந்து tamil janam செய்திகளுக்காக செந்தில்குமார்.